அன்பு நேயர்களே, இப்பொழுது உலக பரப்பில் இந்தியா கடந்து நாடு கடந்து இப்ப உலக பரப்பில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகள் இல்லையா? உலக பரப்பில் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கிய காரணங்கள் என்று நாம் எடுக்க போனால் சுமார் 200 போர் விமானங்களை ஈரானுக்குள் அனுப்பி தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. ஈரான் தலைநகர் டெஹ்ரான் உள்ளிட்ட 8 நகரங்களில் அணுசக்தி மின் நிலையங்கள் மற்றும் இராணுவ தளங்கள் ஆகியவற்றை குறிவைத்து இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேல் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளவே ஒரு முன்னெச்சரிக்கையாக நாங்கள் இதை ஈரான் மீது இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றோம் என்று நெதன்யாகு சொல்லியிருக்கின்றார். ஈரான் வெகு விரைவில் அணுகுண்டு தயாரிக்கும் நிலையில் உள்ளதை தடுக்கும் வகையில் இந்த தாக்குதலை நாங்கள் செய்திருக்கிறோம். அதாவது இப்பொழுது ஈரான் மிகவும் சக்தி வாய்ந்த அணுகுண்டுகளை தயாரித்துக் கொண்டிருக்கின்ற என்ற ஒரு தகவல் வந்திருக்குன்னு ஏற்கனவே இருக்கிறத விட மிகவும் வித்தியாசமான முறையில் மிக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இல்லை, ஒரு தீயில் ஒரு ரப்பரை போட்டால் எந்த அளவு உருகும் சக்தி கொண்ட அணுகுண்டு தான் கையில எல்லாம் வச்சுக்கிறாங்க. அப்படியான ஒரு அணுகுண்டை தான் இவங்க செஞ்சு கொண்டிருக்கிறாங்க தகவல். அப்ப ஆக இந்த குண்டு தயாரிக்கப்பட்டால் இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை என்று இஸ்ரேல் அச்சம் கொண்டுட்டு, அதனால் தான் வெகு விரைவில் அணுகுண்டு தயாரிக்கும் நிலையில் உள்ளதை தடுக்கும் நோக்கத்தில் இந்த தாக்குதலை நாங்கள் செய்திருக்கிறோம் என்று பிரதமர் நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றார். இதே நேரம் ஈரான் அணுகுண்டை தயாரித்து விட்டால் இஸ்ரேல் மக்களின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அப்ப ஆக இந்த தாக்குதல்ல உள்நோக்கம் என்னவென்றால், அதாவது எதிரிய போய் அதாவது எதிரியிட கோட்டைக்குள்ளே போய் அடிக்கிறது என்பதுதான் பலம். நான் நாளைக்கு அடிப்பேன் இன்றைக்கு அடிப்பேன் அந்த பயம் காட்டுறல்ல, அது சின்ன நாடோ பெரிய நாடோ எனக்கு தெரியாது, அடிப்பேன் அடிக்கன்னு சொல்லல, இந்த இரு வந்து அடிக்கிறோம் சாத்திரம்னு அடிச்சிருக்குது, இனி நீ ஏண்டா நீ சொன்னிக்க. இதேவேளை ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் ஏவுகணை மற்றும் அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. வெள்ளிக்கிழமை அதிகாலையில் தான் இந்த தாக்குதலை செஞ்சிருக்கு. அதிகாலைன்னா விடியறதுக்கு முன்பாக, அது ஒரு அதிகாலை வேளையில். இது ஒரு LET attack மாதிரி தானே. அதாவது சரியா சொல்ல போனால் எதிரிய தந்த கோட்டைக்குள்ள அவன் கோட்டைக்குள்ள போய் தாக்குறது தான் வீரம். இதை நம்முடைய மக்கள் விளங்கிக் கொள்ளணும். அத்துடன் ஈரானுக்கு எதிராக பல சுற்று தாக்குதல்களை நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல். இதேவேளை குறித்த தாக்குதலை எடுத்து அவசர நிலைமையை இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேல் செய்திருக்கிறாங்க. அதாவது ஸ்கூல் எல்லாம் மூடி ஒரு எமர்ஜென்சி மாதிரி தான் அந்த இஸ்ரேலுக்குள்ள நடந்திருக்கான். இஸ்ரேல் பாடசாலைகள் மற்றும் பணியிடங்கள் மூடப்பட வேண்டும் என்றும் இஸ்ரேலிய அமைச்சரவை அவசரமாக ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் IRGC தலைமை தளபதி ஜெனரல் ஹொசைன் சலாமி கொல்லப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நான் ஒரு அது பின்னுக்கு தாரம் ஏகப்பட்ட ஹெட் ஆஃப் லீடர் எல்லாம் கொல்லப்பட்டிருக்காங்க. ஈரான் மீதான இஸ்ரேலிய இரவு நேர தாக்குதலின் போது அவர் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் ஈரானின் உயர்மட்ட கட்டளை தொடரை தொடர்ந்தே ஒரே இரவில் இந்த கொலைகள் நடந்திருக்கின்றது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஈரானிய உயர்மட்டம் இராணுவ தளபதிகள் குறைந்தது 3 பேர், அணு விஞ்ஞானிகள் உட்பட மிகப்பெரிய டாப் ஆஃப் லீடிங் 5 தலைகள் கொல்லப்பட்டதாகவே அரபு நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றது. வெள்ளிக்கிழமை ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களை ஈரானின் கட்டளை சங்கிலிக்கு ஒரு நில அதிர்வு தாக்குதலை அளித்தன. ஈரானிய அதிகாரிகள் மற்றும் ஊடக அறிக்கைகள் ஒட்டுமொத்த இராணுவ தளபதி மற்றும் சக்தி வாய்ந்த இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் தலைவர் உட்பட குறைந்தது 5 தலைகள் உருண்டிருக்கின்றது. அது சொல்லப்போனால் முகமது ஹுசைன் சலாமி என்று மிகப்பெரிய இராணுவ மேஜர் ஒன்றாம், Mohammad Bahar military chief of commander, இவர்தான் இந்த அணுகுண்டு விடயம், நியூக்ளியர் விடயமாக மிகப்பெரிய பங்களிப்பு செய்வராம். மேஜர் ஜெனரல், இன்னும் ஒரு மேஜர் ஜெனரல், 2 சயின்டிஸ்டுகள் வாஸ் கில்ட் மற்றும் சுமார் 50 top of level army head of leaders was killed. ஆக மிகப்பெரிய இதுவரைக்கும் கன்றாத ஒரு அடிதான் அது. ஈரானின் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதியான மேஜர் ஜெனரல் முகமது பகேரி இறந்தவர்களில் மிக மூத்த தலைவர் என்று அரச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானிய ஆயுத படைகளிடமிருந்து உடனடியாக உறுதிப்படுத்த எதுவும் இல்லை என்றாலும் பகிரங்கமாக உலகம் முழுவதும் இந்த படுகொலை விடயம் வந்திருக்கின்றது. ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகளை வெற்றிகரமாக படுகொலை செய்த வரலாற்றை இஸ்ரேல் கொண்டுள்ளது. மிகப்பெரிய ஒரு அட்டாக் அது. ஆனால் அது பொதுவாக ஈரானுடனும் லெபனான் அல்லது சிரியாவிலும் அதன் நீண்ட நிழல் போரின் ஒரு பகுதியாக இரகசிய நடவடிக்கைகள் அவர்களை ஒவ்வொன்றாக தேர்ந்தெடுத்தது. ஆனால் இந்த அடி என்பது ஒட்டுமொத்தமாக கூண்டோடு அடித்திருக்கின்றான் சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அதிகாலை தாக்குதல்கள் அந்த தந்திரோபாயத்தின் அதிர்ச்சி கூட்டும் விரிவாக்கமாக நிரூபிக்கப்பட்டன. அவர்கள் ஈரானின் அணுசக்தி திட்டம் மற்றும் வான் பாதுகாப்புகளை குறிவைத்தது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய தாக்குதல்கள் உயர்மட்ட இராணுவ தளபதிகளை ஒரே நேரத்தில் அகற்றி அவர்களின் குடியிருப்பு வீடுகளை குறிவைத்து பாதுகாப்பான இராணுவ வளாகங்களில் உள்ள சிலரையும் குறிவைத்தன. தலைநகர் தெஹ்ரானில் சில பகுதிகளில் முழு அடுக்குமாடி கட்டிடங்களும் இடிந்து விழுந்துள்ளது. அதாவது ஏற்கனவே இந்த மொசாற்ற உளவாளிகள் ஈரானுக்குள்ளிருந்து எந்தெந்த இடங்கள் தாக்கப்பட வேண்டும் என்று அது ஏற்கனவே எப்போவே அடையாளம் காட்டப்பட்ட இடங்கள், இவர்கள் வருகின்ற இடங்கள், எத்தனை மணிக்கு போய் தங்குவாங்க படுப்பாங்கன்னு துல்லியமான கணிப்பீடுகள் மூலம் இந்த தலைமை தளபதிகளின் சரியான நடமாட்டங்கள் மொசாட்டால் அறியப்பட்டிருக்கின்றது. இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் தளபதி ஜெனரல் ஹொசைன் சலாமி தெஹ்ரானுக்குள் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக புரட்சிகர காவல் படை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைப்பின் பல உறுப்பினர்களுடன் ஜெனரல் சலாமி கொல்லப்பட்டதாக அது தெரிவிக்கின்றது. அனைத்து ஆயுத படைகளின் தளபதியும் ஆன ஈரான் உச்ச தலைவரான அயத்துல்லா அலி கமனி அரசு தொலைக்காட்சியில் வாசிக்கப்பட்ட ஒரு அறிக்கையில், இஸ்ரேல் கடுமையான தண்டனை எதிர்பார்க்க வேண்டும், இஸ்லாமிய குடியரசின் வலுவான கை அவர்களை விடாது என்று கூறினார். இதைத்தான் ஒவ்வொரு முறையும் நீங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. குடியிருப்பு இலக்குகள் உள்ளிட்ட தாக்குதல்களில் பல மூத்த ராணுவ தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டதாக அவர் மேலும் கூறினார். அப்ப ஆக அவர் தலைமை தளபதி அலி கொமனி சொல்லிட்டார், எங்களுடைய சயின்டிஸ்டுகள் மூத்த ராணுவ கமாண்டர் சீஃப் எல்லாம் கொல்லப்பட்டதாக அவரே சொல்லிட்டார். இந்த குற்றத்துடன் கூடிய சியோனிச ஆட்சி தனக்கு ஒரு இருண்ட மற்றும் வேதனையான விதியை உருவாக்கி உள்ளது. மேலும் அது நிச்சயமாக அதை பெறும். திரு கமனி தனது அறிக்கையில் அவ்வாறு அமெரிக்கா பற்றி குறிப்பிடவில்லை. 1989ஆம் ஆண்டு ஈராக்குடன் போரில் ஈடுபட்டதிலிருந்து இவ்வளவு பெரிய படையுடன் கூடிய வெளிநாட்டு எதிரியால் ஈரான் தாக்கப்படவில்லை. இதுதான் ஹைலைட்ஸ். கமேனி போரை தவிர்ப்பதை தனது மரபின் மைய பகுதியாக கொண்டிருந்தார். அவடோட வீக் அவங்களுக்கு தெரியும் தானே, எப்போதும் அவரு அந்த வடிவேல் மாதிரி இந்தா நீ மறப்பட நான் மறப்படன்னு சொல்லி கொண்டிருந்தாலும் அவர் அந்த போருக்குள்ள போக விரும்பல. ஆனால் அமெரிக்கா இதை கொஞ்சம் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு, அமெரிக்கா செய்யப்பட்டதுக்கான காரணம் என்னென்றால், மத்திய கிழக்க தனது பூரண கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா ஈரானை ஒடுக்கணும், அழிக்கணும், தடுக்கணும். இப்ப ஈரான் அவங்களுக்கு ஒரு தொல்லை. அடுத்தது ஈராக்கு மேலேயும் ஒரு கண் இருக்கு அவங்களுக்கு, ஈராக்கையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள எடுக்கலாம். இப்ப மத்த எல்லாமே இப்ப ஈரான் தவிர வளைகுடாவில் அத்தனை சோனக நாடுகளும் அமெரிக்காட காலுக்குள்ள விழுந்து இருக்குது. அதனால அந்த அச்சத்திலான பலஸ்தீனம் மீது எது செஞ்சாலும் அவனை பார்த்து கண்டுகொள்றான்லே. எனவே இப்ப இந்த ஈரானை எப்படியாவது தட்டி கழித்தால் அமெரிக்கா மிகவும் மிகவும் முன்னுக்கு வந்து, அதாவது ஈராக்கிடம் இந்த ஈரானிடம் அணுசக்தி சம்பந்தமான அதிகமான ஒரு ஈடுபாடு கடந்த ஒரு வருடமாக இருந்து வருகின்றது. இந்த அணுசக்தி விடயமாக தொடர்ந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை செய்யணும் பேச்சுவார்த்தை செய்யணும் என்று பேசி வந்தாலும் ஈரான் கொஞ்சம் தட்டி கழித்தே வந்தது. இந்த நிலைமையில நாளை மறுதினம் தான் அவங்க ஒமான்ல மஸ்கட் மாநகர்ல ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருந்தாங்க இதை பத்தி பேசுறதுக்கு. ஆனா இனி அதுக்கான வாய்ப்பு இல்லாம போச்சு. இந்த ஒரு அடி அடிச்சாலும் இந்த அடி என்பது மிகப்பெரிய பாரி அடி. ஈரான் என்ன பெரிய வீரம் பேசினாலும் ஒரு பொதுவாக நீதி நியம ஜேர்னலிசம் என்ற போர்வையில சும்மா அந்த சப்போர்ட் பண்ணி பேசாம சரியான நடுநிலையாக நாம பேச போனால் ஈரானுக்கு இது பலத்த அடி. இப்ப அமெரிக்கா சொல்லுது, அப்பாப்பா எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களுக்கு கேட்கவும் இல்லை, இஸ்ரேல் தன்னிச்சையாக அது எடுத்த முடிவுன்னு சொன்னாலும் பொய். அத்தனையும் நீ செய் நான் பார்த்துக்கொள்ளு தான் அமெரிக்கா தட்டி கொடுத்திருக்கு. அதான் அந்த வெறி பிடித்த வெறிகள் ரெண்டு பேர் வந்திருக்காங்களே, ஒன்று ரம் மாமு, இந்தியால நெதன்யா மாமு. இந்த ரெண்டு மாமுவுக்கும் எப்படியும் ரத்தம் பார்க்கணும். அப்ப ஆக ஈரான் மீது ஒரு நீண்ட கால குறை ரம்ஸுக்கு இருக்குது. இந்த ரம் தொடர்ந்து இந்த 5 வருட ஆட்சிக்குள்ள ஈரானை ஒரு வழி படாம ஒரு வழி பண்ணாம ரம் விடாது. இன்னும் ஒரு விடயத்தை நாங்க இங்க பதிஞ்சு வைக்கிறோம். ஈரான் விழத்தான் போகுது, ஈரான் தோக்கத்தான் போகுது சொல்ல போறாங்க. பெரிய இப்ப அம்பு அடிப்பீங்க, உங்களுக்கு தொழிலே தான் அம்பு அடிக்கிற, உண்மையை சொல்ல போனா அம்பு அடிப்பீங்க. ஈரானுக்கு ஆதரவாக இப்போது சைனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. எந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலும் அடிப்படைக்குள்ள ஒருத்தன் வரப்போறல. ரஷ்யாவோ அல்லது ஈரானோ இந்த சைனாவோ ஈரானுக்கு ஆதரவா வரப்போறல. நாங்க அவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு காசு, அவங்கள ஆயுத விற்பனை. இப்ப ரஷ்யாவா இருக்கட்டும் சைனாவா இருக்கட்டும், அவன் அவன் நலன் தான் பார்ப்பான். அவன் மோதிக்கொள்ள விரும்பமாட்டான். ஏற்கனவே அங்க பெரிய இழப்பு, அந்த இழப்பு இழந்து கொண்டிருக்குது. அப்ப ஆக இவங்களுக்கு ரஷ்யா மிகப்பெரிய இழப்பை இழந்து கொண்டிருக்கு. அப்ப இந்த இழப்புல ஈடு செய்யறா இன்னும் இன்னும் சண்டைக்குள்ள மண்டைக்குள்ள எந்த நாடும் போக விரும்பாது. இது அமெரிக்காவின் மிகப்பெரிய ராஜாங்க திட்டம், மிகப்பெரிய டிப்ளமேட்டிக். இவனை ஏத்தினது, இஸ்ரேலை ஏத்தின நீ அடி நான் பாக்கிறோம். ஆகையினால இது அமெரிக்காட தூண்டுதலின் பேரின், அமெரிக்காவின் ஒப்புதலின் பேரில் தான் நடந்திருக்கின்றது. ரைட். கடந்த ஆண்டு இஸ்ரேலுடன் 2 முறை உட்பட பல முறை நாட்டை மோதலின் விளிம்புக்கு இட்டு சென்றார். ஆனால் முழுமையான போரை அவர் நிறுத்தினார். அரு அலி கொமைனி. ஈரானிய அதிகாரிகள் நாடு போருக்கு தயாராகி வருவதாக வெளிப்படையாக கூறியதால் வியாழக்கிழமை இரவு அந்த கணக்கீடு முடிவுக்கு வந்தது. இப்ப அதாவது ஏற்கனவே ஒரு அழைப்பு வந்தது, ஈரான் இந்த இஸ்ரேல் மீது ஈரான் அடிக்க போகுது என்று. அது ஏற்கனவே அது தயாரானது. அதாவது இரண்டு பக்க உளவும் நல்லாவே இருந்துச்சு. அதாவது ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு அட்டாக் பண்ண போகுதுன்னு ஏற்கனவே அந்த உளவுத்தாளோன்னு இஸ்ரேலுக்கு கிடைச்சிட்டு. அது அநேகமா இன்று வெள்ளிக்கிழமையா இருக்கலாம். ஏன்னா எப்போதும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுப சொல்ல போறான் ஸ்டார்ட் பண்றது, அது முந்திக் கொண்டு இருக்குது. இதுதான் அந்த உண்மை. ஆனால் ஈரானின் கட்டளை சங்கிலி மற்றும் முக்கிய இராணுவ அணுசக்தி மற்றும் மூலோபாய தளங்களை பாதுகாக்கும் வான் பாதுகாப்புக்கு ஏற்பட்ட பலத்த அடிகளால் அந்த முயற்சி கடுமையாக தடுமாற வாய்ப்புள்ளது. அதாவது எதிரியே தந்த கோட்டைக்குள்ள போய் பல பக்கத்தை மும்முனை தாக்குதல், மும்மூர்த்தி தாக்குதல், இல்லாட்டி மல்டிபிள் அட்டாக்னு சொல்லலாம். அந்த அடியால ஈரான் இன்னும் நிமிரல. ஏன்னா ஈரானுக்குள்ளேயும் அவங்களோட வான் தளங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கு, தொடர்ந்து அடிப்பாங்கன்னு சொல்லி. தெஹ்ரான், தப்ரீஸ், இஸ்பஹான், கெர்மான்சா மற்றும் அரக் உள்ளிட்ட ஈரானின் பல நகரங்களில் குறைந்தது ஒரு டஜன் இராணுவ தளங்கள், ஏவுகணைகள், கிடங்குகள், அணு மற்றும் ஏவுகணை தளங்கள் இஸ்ரேல் தாக்கியதாக 4 ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்தனர். அப்ப ஆக இந்த அட்டாக் எல்லாம் உண்மைதான், ஒரு செய்தியும் பொய் செய்தி அல்ல. இன்று இன்டர்நேஷனல் மீடியாக்கள்ல குளோபல் ரீதியாக வருகின்ற செய்திகள் அத்தனையும் உண்மை செய்திகள் தான். நடான்ஸ், அதாவது நடான்ஸ் அணுசக்தி தளமும் கடுமையாக சேதமடைந்துள்ளதாம் அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. அதாவது நடான்ஸ் என்றால் ஈரானுக்குள்ள மிகப்பெரிய அணு நியூக்ளியர் சென்டர், அது அதைத்தான் குறி வச்சிருக்கு இஸ்ரேல். மேலும் சேதங்கள் தெஹ்ரானை இஸ்பஹானை இணைக்கும் ஒரு பெரிய நெடுஞ்சாலை வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அதாவது தெஹ்ரானுக்கும் இஸ்பஹானுக்கும் இடையிலான ரோட்டு கூட மிக நீண்ட அட்டாக்கில் அடிபட்டிருக்காது. துரதிருஷ்டவசமாக அவர்கள் நாங்கள் நினைத்ததை செய்தார்கள் என்று தெஹ்ரானில் அரசாங்கத்துக்கு நெருக்கமான பழமைவாத அரசியல் ஆய்வாளர் மெஹதி ரஹ்மாட்டி தாக்குதலுக்கு பிறகு அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். ஈரான் அழிவை ஏற்படுத்தும் நோக்கில் மிகவும் தீவிரமாக பதிலளிக்கும் பிங் பாங் தாக்குதல்களின் ஒரு காலகட்டம் இப்பகுதிக்கு பரவக்கூடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இராணுவ தளபதிகளை தவிர மூத்த முன்னாள் கடற்படை தளபதியும் ஈரானின் மிகவும் செல்வாக்கு மிக்க அரசியல்வாதிகளின் ஒருவரும் கமேனியின் நெருங்கிய நம்பிக்கையாளருமான அலி ஷம்ஹானியும் வடக்கு தெஹ்ரானில் உள்ள ஒரு குடியிருப்பு சொகுசு கோபுரத்தில் உள்ள அவரது பென்ட் ஹவுஸ் அடுக்குமாடி குடியிருப்பு நடந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்து கொல்லப்பட்டதாக 3 மூத்த அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அப்ப ஆக மிகப்பெரிய அந்த அலி ஜம்ஹானி என்பவர் இவருக்கு அலி கொமேனிக்கு மிகவும் நெருக்கமான மிகவும் குளோஸ் கொண்ட ஒரு நபர் தான் கொல்லப்பட்டிருக்கிறார். தேடி தேடி அழிக்கப்பட்டிருக்கான். உச்ச தேசிய கவுன்சிலின் முன்னாள் செயலரான திரு சம்ஹானி பேச்சுவார்த்தைகளை வழிநடத்த திரு கமேனி நியமித்த குழுவின் ஒரு பகுதியாக அமெரிக்காவுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மேற்பார்வையிட்டார். அதாவது இந்த நியூக்ளியர் சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்கு இந்த ஜம்ஹானி தான் நியமிக்கப்பட்டிருந்தார். அவரை கொல்வது அணுசக்தி ராஜதந்திர முயற்சிகளை இலக்காக கொண்டது என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அவருக்கு தான் எல்லா விடையும் இந்த நியூக்ளியர் சம்பந்தமாக இன்டர்நேஷனல் ரீதியாக ஆன்சர் பண்ணக்கூடிய ஒருவர் இல்லையா, அவர் அழிச்சிட்டால் இது சம்பந்தமான எந்த தகவலும் வெளியில விடையில அழிச்சுடலாம். இப்ப எது கேட்டாலும் உங்களுக்கு பேபேன்னு சொல்லி நிற்பாங்க ஈரான் பார்ட்டி.
ஈரானிய அரச ஊடகங்களின்படி குறைந்தது 3 மூத்த ஈரானிய பிரமுகர்கள் கொல்லப்பட்டதாக கருதப்படுகிறது. ஆனால் 5 பேர் கொல்லப்பட்டதாக பிரிய லேட்டஸ்ட் தகவல் தெரிவிக்கின்றது. அவர்கள் ஈரானிய ஆயுத படைகளின் மூத்த தலைவரான ஜெனரல் கோலமாலி ரசீத், ஈரானிய இயற்பியாளர் முகமது மெஹதி தெஹ்ரான்ஜி மற்றும் ஈரானிய அணு விஞ்ஞானி பெரடேஷன் அபாஷி. அவாக 2 சயின்டிஸ்ட், இந்த அணுசக்தி சம்பந்தமான விஞ்ஞானிகள். ஏற்கனவே இந்த நான் நினைக்கிறேன் கடந்த இந்த 3 ஆண்டுகளுக்குள் தேடி தேடி தனித்தனியாக இந்த விஞ்ஞானிகள் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அதாவது இந்த கார்பம் மூலமாக ஈராண்ட சக்தி வாய்ந்த மூத்த சயின்டிஸ்ட்கள் கொல்லப்பட்டாங்க தனித்தனியாக. இப்படி ஒட்டுமொத்தமாக உலக வரலாற்றில் ஈரானுக்கு உள்ள போய் தாக்கியது இதுதான் முதல் தடவை என்றும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். காவலர் படையின் தலைவரான ஜெனரல் சலாமி ஈரானின் எல்லை பாதுகாப்பிற்கும் எந்த ஒரு வெளிநாட்டு தாக்குதலிலிருந்தும் அதை பாதுகாப்பதற்கும் பொறுப்பேற்றார். புரட்சிகர காவல் படை செய்தி தொடர்பாளர் சியோனிச எதிரியின் ஆக்கிரமிப்புக்கும் தீர்க்கமாகவும் கடுமையாகவும் பதிலளிப்பதாகவும் அவரது மரணத்துக்கு பிறகு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு ஒரு தீர்க்கமான அடியை வழங்குவதாகவும் சபதம் செய்தார். அதெல்லாம் பொய் சபதம், முடியாது, விட்டுருங்க. பர்னாஸ் பாசிகி தி டைம்ஸின் ஐக்கிய நாடுகள் சபையின் பணிக தலைவராக உள்ளார். இந்த அமைப்பின் முன்னணி செய்தி தொகுப்பாளராக உள்ளார். மேலும் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான நிழல் போரை உள்ளாக்கியுள்ளார். அவர் நியூயார்க் தளமாக கொண்டுள்ளது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் ஏவுகணை மற்றும் அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் நேற்றிரவு தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதல் இஸ்ரேலிய ராணுவ அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்திய நிலையில் இந்த தாக்குதல்கள் முற்று முழுதாக எங்கள் மீது தொடுக்கப்பட்ட ஒரு தாக்குதலாகவே ஈரான் கருதுகிறது. மேலும் இந்த தாக்குதலில் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் IRGC தலைமை தளபதி ஜெனரல் ஹொசைன் சலாமியை தவிர மேலும் சில முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் ஈரானிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. ஒட்டுமொத்தமாக இன்னும் சரியான கணிப்பீடு வராத பட்சத்திலும் குளோபல் ரீதியாக 5 தளபதிகளும், அதாவது 2 சயின்டிஸ்ட் உட்பட மிக முக்கிய 5 தளபதிகளும் இன்னும் ஒட்டுமொத்த 50 துணை தளபதிகளும் கொல்லப்பட்டதாகவே இந்த சர்வதேச செய்தியில் தெரிவிக்கிறது. நாங்கள் 200 போர் விமானங்களை பயன்படுத்தி ஈரான் முழுவதும் 100 இலக்குகளை தாக்கினோம். பதிலுக்கு ஈரான் எம் மீது 100 ட்ரோன்ஸ்களை அனுப்பியுள்ளது. அவற்றை சுட்டு வீழ்த்தினோம் என்று இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இப்ப இதையெல்லாம் எதிர்பார்த்தால் அவன் செஞ்சிருப்பான். எதிரியை அடிக்கக்குள்ள பலமா எங்கிருந்து எப்படி எந்த ரூபத்துல வருவேன் என்று எதிர்பார்க்காம இருப்பானா? அதெல்லாம் எதிர்பார்த்தான் இருப்பான்.
இஸ்ரேல் ஈரான் மோதல், ஈரான் மீது இஸ்ரேல் விமான தாக்குதல், 100 ட்ரோன்ஸ்கள் மூலம் ஈரான் பதிலடியாம். ஈரான் இஸ்ரேல் மீது வெள்ளிக்கிழமை சுமார் 100 ஆளில்லா விமானங்களை ஏவியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த ட்ரோன்களை இடைமறிக்கும் முயற்சியில் இஸ்ரேல் ஈடுபட்டுள்ளதாக ராணுவ பேச்சாளர் தெரிவிக்கின்றார். தற்போது நாம் இந்த செய்தி வழங்கப்படும் நேரம் வரையும் ஈரான் ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் தொடுத்திருக்கின்றது. ஈரானின் அணு ஆயுத திட்டம் குறித்து இஸ்ரேல் எச்சரிக்கை. ஈரானின் அணு ஆயுத திட்டம் மீட்க முடியாத நிலையை நெருங்கி வருவதாக இஸ்ரேல் உளவுத்துறை தகவல் தெரிவிக்கின்றது. நான் சொன்னமே ஏற்கனவே, அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த அணுசக்தி, இந்த நியூக்ளியர் பம்புகளை தான் ஈரான் தயாரிச்சு கொண்டிருக்குது. அதாவது தயாரிச்சு கொஞ்சம் இருக்குது, தயாரிக்கிற நிலையிலையும் இருக்குது, இரண்டும். இதை மொசாட்ற ஈரானுக்குள்ளிருந்த மொசாட் உளவாளிகள் அப்பப்போ தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க காசுக்கு. என்ன பிரச்சனைனால் எல்லா போராட்டங்களிலும் எட்டப்பர் கூட்டங்கள். இப்ப தமிழீழ விடுதலை புலிக்குள் ஒரு எட்டப்பர் கூட்டம், முஸ்லீம் அணிக்குள் ஒரு எட்டப்பர் கூட்டம், எல்லா இடங்களுக்கும் எட்டப்பர் கூட்டம். ஆனா இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஒரு எட்டப்பர் கூட்டமும் இல்லை. அதனால இந்த போரை லேசா கொண்டு போகலாம். இஸ்ரேலுக்குள்ளோ அமெரிக்காவுக்குள்ள எந்த ஒரு எட்டப்பர் கூட்டமும் இல்லை, காட்டி கொடுக்குற சக்தி இல்லை, எட்டப்பர் இல்லை, தப்பா பிறந்தவன் இல்லை. அதனால அந்த போரை இரண்டு நாடும் அழகான முறையா வெற்றியா கொண்டு போகலாம். கடந்த சில மாதங்களாக ஈரான் ஆயிரக்கணக்கான கிலோகிராம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உற்பத்தி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. இந்த வந்துட்டு நிலத்தடி வசதிகளில் உள்ள பாதுகாக்கப்பட்ட செறிவூட்டல் மையங்கள் ஈரானுக்கு குறுகிய காலத்தில் அணு ஆயுதம் தயாரிக்கும் திறனை வழங்குகின்றன என்று இஸ்ரேல் ராணுவம் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருந்தது. இஸ்ரேலின் வெள்ளிக்கிழமை தாக்குதல் ஈரானில் குறைந்து 50 பேர் காயமடைந்ததாக ஈரான் அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. இவர்களில் 35 பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் எனவும் அவர்கள் தெஹ்ரானில் உள்ள ஜம்ரான் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் தாக்குதலால் ஈரான் முக்கிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் எரிபொருள் கிடங்குகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று ஈரான் தெரிவித்திருக்கின்றது. எண்ணெய் அமைச்சகம் இதை உறுதிப்படுத்தியிருக்கின்றது. ஆனாலும் நாடு முழுவதும் எரிபொருள் விநியோகம் தடையின்றி தொடராக நடைபெற்று வருவதாகவும் ஈரானிய எண்ணெய் துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரான் மீதான தாக்குதல் மிகவும் வெற்றிகரமானவை என்று கூறியுள்ளார். அது உண்மைதான், அது பொய் இல்லை. இது ஒரு தொடக்க தாக்குதல் மட்டுமே, இன்னும் பல நாட்களுக்கு இந்த தாக்கு தொடரும் என்றும் நெய்னா எச்சரிக்கை தெரிவித்திருக்கான். அவன் சண்டியன் தானே, அவன் சண்டியன் இல்ல, அவன் சொல்லுவான் தானே. ஈரான் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கடுமையான விளைவுகளை இருக்கும் என்று எச்சரித்திருக்கிறார். நீங்க இப்படியோ எச்சரித்துட்டே என்ன சொல்லுங்க அப்போ, ரெண்டு அணுகுண்டை தூக்கி போடாத வரை இந்த யுத்தம் முடிய போறல்ல. இதே நேரம் ஈரான் அழிந்து விடுமென அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்நாட்டுக்கு மீண்டும் ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அதாவது ஈரான் இப்போ அணுகுண்டை கையில் எடுக்க போகுது, வேற வழி இல்லையே அவனுக்கு. நாங்க இதுதானே சொல்லியிருந்தோம், இவன் அது இந்த ஏற்கனவே இந்த பாகிஸ்தான் கூட இந்தியா மீது ஒரு அணுகுண்டு எடுக்க போகலாம், யுத்தம் அமைதிக்கு வந்துச்சு. இப்ப எங்கேயாவது ஒரு அணுகுண்ட ஈரான் போட்டா மட்டும்தான் ஒரு சரண்டர் இஸ்ரேல் வரும். அணு ஒப்பந்தத்தில் உடன்பட தவறினால் எதிர்காலத்தில் இஸ்ரேலால் மேற்கொள்ளப்படும் தாக்குதல்கள் இன்னும் அதிக அழிவுகளை ஏற்படுத்தும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எச்சரிக்கை தெரிவித்திருக்கின்றார். ஈரானிய தலைவர்கள் தங்களுக்கு என்ன நடக்க போகின்றது என்பதை உணராது அவர்கள் இப்போது இல்லாதவர்கள் இன்னும் மோசமான தாக்குதல்கள் வரவிருக்கின்றன என்றும் ட்ரம்ப் மாமு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஏற்கனவே ஈரானில் மிகுந்த உயிரிழப்பும் சேதமும் ஏற்பட்டுள்ள நிலையில் இன்னும் ஒப்பந்தத்தில் இணைவிற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே அடிபடி போய்த்தங்க, இன்னும் ஒன்றும் கெட்டு போகல, பேசாம ஒப்பந்தத்துல அதாவது நாங்க அணுகுண்டுல ஒன்றும் பண்ண மாட்டோம்னு போட்டு அந்த அதாவது என்ன சொல்லுது சன்றாங்கன்னு சொல்றாரு, சன்றாய் சைனி வைங்க என்றுதான் மாமு சொல்லுது. தொடரும் தாக்குதல்கள் மிகவும் கொடூரமானவை இருக்கும். எனவே இந்த அழிவை தவிர்க்க ஈரான் உடனடியாக அணு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என ட்ரம்ப் வலியுறுத்துகின்றார். அந்த வாரார் இது ஒரு மிரட்டல் தொனி. இந்த உங்களுக்கு தொடர்ந்து அவன் அடிக்க போறான், அடி வாங்காம மெதுவா சைனை வச்சிருங்க. சைனை வச்சா என்ன செய்யலாம், அந்த யுஎன்ஓ நியூக்ளியர் டீம் எல்லாம் போய் இறங்கி செக் பண்ணும், எங்கெங்க வச்சிருக்காய் அதெல்லாம் ரிமூவ் பண்ணு. இதுதான் கேஸ். அப்ப ஆக ஈரான் அது என்ன பிரச்சனை என்றால், ஈரான் ஒரு அணுகுண்டு பலத்துல வளைகுடால் இருக்கக்கூடாது. இதுதான் இந்த இரண்டு நாடும் நோக்கம் என்ன, அதாவது இந்த இஸ்ரேல் அமெரிக்காவின் முழு நோக்கம் என்ன, வளைகுடா பகுதிக்குள்ள ஈரான் மட்டும்தான் அணுசக்தி பலம் இருக்கு, அந்த பலத்தை உடைக்கணும். இதுதான் சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எப்படி இஸ்ரேல் மூலம் இதை அடிச்சு உடைச்சோம் என்றால் முழு மத்திய கிழக்கும் தண்ட கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அதான் நடக்க போகுது. இதை சொன்ன முஸ்லிம்கள் நிறைய எம்மில் அம்பு அடிப்பீங்க. அண்மைய வாரங்களில் ஈரான் மற்றும் சர்வதேச சமூகத்தின் மத்தியில் அணு ஆயுத ஒப்பந்தம் மீதான பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தீவிரமடைந்துள்ளன. எனினும் யுரேனியம் செறிவூட்டல் மற்றும் உரிமை தொடர்பான ஈரான் வலியுறுத்துவது முக்கிய தடையாக காணப்படுகின்றன. ட்ரம்ப் தனது பதிவில் இது ஈரானியர்களின் கடைசி வாய்ப்பு, உங்களிடம் இன்னும் 1-2 நாட்கள் இருக்கலாம். ஒப்பந்தத்தில் ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன், நாளை மறுதினம் ஒப்பந்தத்தில் இப்போது இணைக, இல்லையெனில் பழைய ஈரானிய பேரரசின் பெயர்தான் மீதம் இருக்கும், உண்மையில் எதுவும் இருக்காது என்ன எச்சரிக்கை. அதாவது பழைய ஈரானா, அது பழைய ஈரான்டா என்னது ரொம்ப பஞ்சத்தில் மூண்ட ஈரான். அப்ப ஆக இந்த ஈரானை மட்டும் அடிச்செடுத்தால் ஒட்டுமொத்த வளைகுடாவும் அமெரிக்கா இஸ்ரேல் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். இதுதான் முழு டார்கெட். இந்த டார்கெட்ல நிச்சயமா இஸ்ரேல் வெற்றி பெறும். இவங்க இப்படியோ அடிப்பேன் அடிப்பேன் சொல்லிக்கினா ஒன்றும் நடக்க போறல. இப்ப ஈரான் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விடயம், இன்று அதிகாலை விடுவதற்குள் இஸ்ரேல் மீது ஒரு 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 10-15 அணுகுண்ட போட்டால் மாத்திரம்தான் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரலாம். இல்லை என்றால் உங்க மேல அவன் அடிக்க தான் போறான், நீங்க அடிபடிச்சு ஆகுவீங்க. எனவே ஈரான் தோத்து போறது மட்டும் உறுதி. இதை நாம சொன்னா நமக்கு நிறைய பேர் அடிக்க வருவீங்க.
நீங்க என்ன சொன்னாலும் ஜேர்னலிசம் ரியலிசம் என்று நாம நினைனோம் என்றால் இருக்கின்ற நிலைமைகளை பார்க்கின்ற போது அநேகமாக ஈராக் மீது, ஈரான் மீது மிக அதிகமான தாக்குதல் இஸ்ரேல் அமெரிக்காவின் துணை கொண்டு கொடுக்கும். ஈராக், ஈரான் மீண்டும் அமெரிக்க வசமாகும். எண்ணெய்கள்லாம் அவன்ட கைக்கு போகும். மீண்டும் அத்தனை ஒட்டுமொத்த முஸ்லீம் நாடுகளும் அமெரிக்காவின் காலடிக்குள் இருக்கும். இதுதான் இங்கு நடக்க போகின்றது. இதைத்தான் நான் இந்த ஹமாஸ் யுத்தம் ஆரம்பித்தவுடனும் பலஸ்தீனம் மீதும் தொடுக்கப்படுகின்ற போரின் மீது இதுதான் நான் சொல்லியிருந்தேன். இதே நேரம் சவுதி மன்னர் சல்மான் ஜி சொல்லியிருக்கிறார். சல்மான் ஜி ஈரானை ஒரு பாசிசவாதி என்றும் ஹிட்லர் ரேஞ்சுக்கும் அவர் சொல்லியிருக்கிறார். அவங்க அந்த நியூக்ளியரை வச்சிருக்கிறது தங்களுக்கு விருப்பம் என்று சவுதி சொல்லிட்டு, அப்ப ஆக ஈரானுக்கு கைவிடு கொத்தரும் வரப்போறல. அது சைனா சும்மா சொல்றான்டா என்ன கூட்டாளி அடிக்கப்பட அப்படி நாம சொல்லுதானே அது. எனவே அது ஸ்டேட்மெண்ட் விடும், அது சும்மா வாய்ஸுக்காக வரிமை கொள்கை. சண்டை என்று வந்தால் முந்திக் கொள்ளுவன் தான் சண்டை. இதை நான் பல முறை ஊடகர்கள் சொல்லிக்கிறேன். சண்டை என்று வந்தால் முந்திக் கொள்ளுவன் தான் சண்டியன். குட்டி நாடு அவன் சண்டியன் ஆகிறான். உங்களுடைய மிகப்பெரிய தளபதியை அடிச்சு அடிச்சு வெட்டி ஆண்டுகிறான். உங்களுக்கு 7 மணி நீங்க வந்து பாரு ஈரான் மச்சான், 7 மணி வந்து பாரு பார்க்கலாம். ஈரான் அவசரமாக நாட்டுக்குள் சிவப்பு கொடியை நாட்டுக்குள் ஏற்றி இருக்கின்றது. இது சில வேளை ஈரானின் இஸ்ரேல் மீது ஈரானின் தாக்குதல் அதிகரிக்குமானால் அமெரிக்காவின் களத்தில் இறங்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆக ஈரான் தற்பொழுது தன்னை பாதுகாத்துக் கொள்ளப் போகின்றதா அல்லது பதிலடி கொடுக்க போகின்றதா என்று ஒரு புறம் இருந்தாலும், ஈரானுக்கு ஒரு தன்மான பிரச்சனையா இருக்கு இல்லையா, அதனால ஒரு கொடூரமான தாக்குதலை இந்த செய்தியில் நாமல் கொடுத்து இன்று விடுவதற்குள், அதை நான் சொன்னேன் இல்லையா, இன்று இலங்கை நேரப்படி அதிகாலைக்குள் மிகப்பெரிய தாக்குதல் நடத்த ஈரான் தயாராக இருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் அதிகரித்து சேதங்கள் அதிகரிக்கப்படுகின்ற போது தயார் நிலையில் மத்திய கிழக்கில் நிலை கொண்டிருக்கின்ற அமெரிக்காவின் கடற்படைகளும் விமான படைகளும் அமெரிக்காவில் இருக்கின்ற படைகளும் உடன் களத்தில் இறங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. இப்ப பாருங்க, ஒமான்ல இருக்குது, துபாயில இருக்குது, சவுதியில இருக்குது, குவைட்ல இருக்குது. ஆக ஈரான், ஈராக் தவிர்ந்த மற்ற எல்லா நாடுகளிலும் இருக்கின்றது. ஒரு பிந்திய தகவலின் போது நாம் ஏற்கனவே சொன்னது போன்று ஏராளமான மொசாட் உளவாளிகள் ஈரானுக்குள் ஏற்கனவே ஆல்ரெடி நுழைந்து விட்டார்கள். அது சொன்னோம் ஏற்கனவே நுழைந்த பிற்பாடு அங்கு இருக்கின்ற அந்த கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் இருக்குல்ல, காட்டி கொடுக்கும் கூட்டங்கள், ஒவ்வொரு தளபதிகளும் கண்காணிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மாசத்துக்கு முன்னாலே இறங்கிட்டு ஃபீல்ட்ல. அப்ப மொசாட் உளவாளிகள் ஈரானுக்குள் நுழைந்து யார் யாரை குறிவைக்க போகணும் என்று துல்லியமான தகவல் கொடுத்த பிற்பாடுதான் இந்த தாக்கல் அங்கு நடைபெற்றிருக்கின்றது. எனவே ஈரான் இப்பொழுது அமைதி கொள்ளப் போகின்றதா இல்லது ஒரு சிறிய பதிலடி கொடுக்க போகின்றதா என்பதும் ஒரு கேள்விக்குறி. எதுவாக இருந்தாலும் மத்திய கிழக்கில் ஒரு மிகப்பெரிய பதற்றம் நிலவி வருகின்றது. அந்த பதற்றத்தை தணிப்பதற்கான முயற்சிகள் எதுவும் இதுவரை ஈடுபடவில்லை. பேச்சுவார்த்தைகளும் பெரிதாக ஈடுபடவில்லை. அமெரிக்கா மாத்திரம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக உடனடியாக பேச்சுவார்த்தை இருக்கின்றது. நாம் இந்த ஈரான் பற்றிய அடுத்த தொடர் ஒன்றும் தர வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. பிந்திய தகவலாக நாங்கள் பார்ப்போம். மீண்டும் நாளை காலையும் சந்திப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் SunriseIndiaTV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.